Xiaomiலேருந்து Redmi Note seven மற்றும் seven Pro ஆகிய ஃபோன்களை வந்து இந்தியாவில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, Redmi Note seven Pro வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரியே பெரிய ஸ்பெசிஃபிகேஷனும் வந்துருச்சு. ஆனால் Redmi Note seven வந்து சைனாவில் லான்ச் பண்ண அதே ஸ்பெசிஃபிகேஷனோட இந்தியாவுக்கு வரல. ஸோ என்னெல்லாம் இந்த ஃபோனில் மாறுதல்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவை தெளிவாக பார்க்கலாம். இதே போல் பல முக்கியமான வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே இருக்கிற Subscribe மற்றும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முதல்ல இந்த Redmi Note seven ஃபோனை பற்றி பேசும்போது பில்ட் அண்ட் டிசைன்லேருந்து ஆரம்பிக்கலாம். நமக்கு Redmi Note seven Pro மாதிரியே இந்த ஃபோன்லேயே ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு வந்து நமக்கு Corning Gorilla Glass five ப்ரொடெக்ஷனால் செஞ்சுருக்காங்க. பேக் சைடில் வந்து அவுரா டிசைனாக நமக்கு வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. அதை கிரேடியன் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. Redmi Note seven Proவில் பார்த்த மாதிரியே இந்த ஃபோன்லேயே வந்து வாட்டர் ஸ்பிளாஷ் ப்ரூஃப் இருக்குது. அதனால் ஆக்சிடென்டலாக தண்ணி பட்டாலும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இதில் வாட்டர் டைட் சீல்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் P two I hydrophobic nano கோட்டிங்கும் இதில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சவுண்டு குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக இதில் smart P A T A S two five six three அப்படிங்கிற ஒரு சென்சாரும் கொடுத்துருக்காங்க. அது மூலமாக உங்களுக்கு வால்யூம் வந்து ரெண்டரை மடங்கு அதிகமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபோன் முழுக்க முழுக்க இந்தியாவிலே வந்து செஞ்சது. அடுத்ததாக இந்த ஃபோனில் இருக்கிற டிஸ்பிளேலேருந்து ஆரம்பிக்கும் போது Redmi Note seven பார்த்த மாதிரியே இதுலேயுமே வந்து ஒரு six point three inch I P S L C D display கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரெசல்யூஷன் பொறுத்து தௌசண்ட் எயிட்டி பி ரெசல்யூஷன் வருது. Nineteen is to five to nine aspect ratio வருது. Four hundred nine P P I density இருக்குது. Corning Gorilla Glass ஃபைவோட ப்ரொடெக்ஷனாக வெளியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாட்டர் ட்ராப் நாச் டிஸ்பிளேயாக இந்த ஃபோனோட டிஸ்பிளே வருது. ஒருவேளை Redmi Note seven Pro பற்றி முழு டீட்டெயில் வேணும்னு நினச்சிங்கனாலும் அந்த வீடியோவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள ப்ராசரை பற்றி பேசும்போது இதில் Qualcomm Snapdragon six hundred sixty octa core chipset கொடுத்துருக்காங்க. இதில் நாலு கோர்ஸ் வந்து two point two gigahertz Kryo two hundred சிக்ஸ்டிலையும் நாலு கோர்ஸ் வந்து one point eight gigahertz Kryo two hundred சிக்ஸ்டிலையும் run ஆகுது. இது ஒரு ஃபோர்டீன் நேனோமீட்டர் ஃபின் ப்ராசஸில் தயாரிக்கிறாங்க. கிராஃபிக்ஸ்க்காக நமக்கு Adreno five one two G P U கொடுத்துருக்காங்க. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் மற்ற ஃபோன், அதாவது Realme two அது மாதிரியான ஃபோன் கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அதில் under clock Snapdragon six hundred sixty processor தான் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து full power Snapdragon six hundred sixty கொடுத்துருக்கிற காரணத்தினால அதை காட்டிலும் இது பவர்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக ஆண்ட்ராய்டு பெஞ்ச் மார்க்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மேலே இந்த ஸ்கோர் வந்து தாண்டுது. ஸோ எந்த விதமான ஹெவியான கேம்ஸ் மற்றும் ஆப்ஸுமே இந்த ஃபோனில் எளிதாக ரன் ஆயிரும். ஹெவியான பப்ஜி மாதிரியான கேம்ஸ் கூட ஈஸியாக ஹை செட்டிங்ஸில் ரன் ஆயிரும். அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள ரேம் அண்ட் இன்னர் ஸ்டோரேஜை பற்றி பார்க்கும்போது நமக்கு வந்து சைனாவில் லான்ச் பண்ண Redmi Note seven இந்த ஃபோனுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. இந்த ஃபோன் வந்து three G B RAM with thirty G B வேரியண்ட்டும் four G B RAM with sixty four G B வேரியண்ட்டும் வருது. ஆனால் சைனாவில் வந்து நமக்கு வந்து சிக்ஸ் ஜிபி ரேம் வேரியன்ட் இருந்தது குறிப்பிடத்தக்கது. மைக்ரோ எஸ்டி கார்டு சப்போர்ட் இந்த ஃபோனில் இருக்குது. Up to two hundred fifty six G B வரையும் எக்ஸ்டெண்டல் பண்ணிக்கலாம். ஆனால் இது ஹைப்ரிட் சிம் செட்டாக வர்ற காரணத்தில் ரெண்டு சிம் கார்டு அப்படின்னா ஒரு சிம் கார்டும் ஒரு மைக்ரோ எஸ்டி கார்டும் அட் அ டைமில் யூஸ் பண்ண முடியும். அடுத்த பெரிய சேஞ்சஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, சைனாவில் வந்து Redmi Note seven வந்து லான்ச் ஆகிருக்கும் போது அதில் வந்து சாம்சங்கோட ஐஎஸ்ஓ ஜிஎம் ஒன் அப்படிங்கிற ஃபார்ட்டின் மெகா பிக்சல் சென்சார் ஒன்று வந்து ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து உண்மையான ஃபார்ட்டின் மெகா பிக்சல் கிடையாது, பன்னெண்டு மெகா பிக்சல் camera வை இன்டர்புலேட் பண்ணி ஃபார்ட்டின் மெகா பிக்சலாக நமக்கு ரிசல்ட் வந்து கொடுக்குற camera.
அந்த camera வந்து இந்த ஃபோனில் கொடுக்கல. அதுக்கு பதிலாக இதில் வந்து twelve mega pixel camera with F two point two aperture கேமரான்னு கொடுத்துருக்காங்க. இது ஒரு one point two five micrometer lens கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் டிடெக்ஷன், ஆட்டோ ஃபோக்கஸ் மாதிரியே சப்போர்ட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டூ மெகா பிக்சல் டெப்த் சென்சரை கொடுத்துருக்காங்க. இதோட ஆப்பர்ச்சரை பொறுத்தவரை எஃப் டூ பாயிண்ட் ஃபோர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டியூவல் எல்இடி டோன் ஃப்ளாஷும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீடியோ கேப்சரிங்கை பொறுத்தவரையும் தௌசண்ட் எயிட்டி பி ஃபுட்டேஜ் வந்து one hundred twenty frame per second வரையும் கேப்சர் பண்ண முடியும். கைரோஸ்கோபிக் எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் support இருக்கிற காரணத்தினால வீடியோ ஃபுட்டேஜ் ஸ்மூத்தாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கேமராவோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெகுலரான மைக்ரான் பிக்சலை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இருபத்தஞ்சி சதவீதம் அதை விட பெரிய மைக்ரான் பிக்சல்ஸ் கொடுத்துருக்கிற காரணத்தினால லைட் வந்து உங்களுக்கு நல்லா கேப்சர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனில் வந்து எடுக்கிற ஷார்ட்ஸ் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அதிகமாக இருக்கும் சொல்லியிருக்காங்க. என்ன தான் பார்த்தாலும் Redmi Note seven Proவில் இருக்கிற ஃபார்ட்டி எயிட் மெகா பிக்சல் மாதிரி வராட்டாலும் ஓரளவு டீசெண்டாக இது கேப்சர் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி செல்ஃபி camera பற்றி பார்க்கும்போது இதில் வந்து thirteen mega pixel camera with F two point two aperture கொடுத்துருக்காங்க. One point two five micron pixel lens கொடுத்துருக்காங்க. Thousand eighty P footage thirty frame per second capture பண்ண முடியும். அதுமாதிரி பேட்டரி பற்றி பார்க்கும்போது இதில் four thousand M A H battery, fast charging support. இதுலேயுமே நமக்கு வந்து Redmi Note seven Proவில் பார்த்த மாதிரியே eighteen watts fast charging support இருக்குது. Quick charge four support. ஆனால் பாக்ஸில் வந்து ரெகுலரான டென் வாட் சார்ஜ் தான் கொடுப்பாங்க. மற்றபடி ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் ஃபோனோட பேக் சைடில் இருக்குது. சார்ஜ் பண்ணுறதுக்காக நமக்கு U S B type C two point zero reversible connector கொடுத்துருக்காங்க. இன்ஃப்ராரெட் போர்ட்டும் இருக்குது. ஸோ ரிமோட்டாக பயன்படுத்த முடியும். ப்ளூடூத் வெர்ஷன் பொறுத்தவரைக்கும் five point zero dual band WiFi மாதிரியான சப்போர்ட்டும் இருக்குது. Three point five headphone jack சப்போர்ட்டும் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. ஓஎஸை பொறுத்தவரையும் ஆண்ட்ராய்ட் நைன் பாயிண்ட் ஜீரோ பையில் வந்து ரன் ஆகுது. எம்ஐயூஐ டென் இன்டர்ஃபேஸில் டாப்பில் ரன் ஆகிட்டு இருக்குது. இந்த ஃபோனுமே Redmi Note seven Proவில் பார்த்த மாதிரி Onyx Black, Sapphire Blue, Ruby Red ஆகிய மூணு கலரில் வருது. கடைசியாக இந்த ஃபோனில் உள்ள விலையை பொறுத்தவரையும் three G B RAM with thirty G B வேரியண்ட்டோட விலை ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதும், அது four G B RAM with sixty four G B வேரியண்ட்டோட விலை பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுக்கும் விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செல்ஃபி camera பொறுத்தவரையும் இதுலேயுமே ஏஐ வந்து features இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. போர்ட்ரேட் மோட், பியூட்டி மோட் மாதிரியான ஷார்ட்ஸும் அடிஷனலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏஐயோட ஃபேஸ் அன்லாக் ஃபீச்சரும் இருக்குது. ஸோ சைனாவில் லான்ச் ஆன Redmi Note seven compare பண்ணி பார்க்கும்போது camera மற்றும் இன்டர்னல்ஸ் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மற்றபடி ஒருவேளை உங்களுக்கு camera இந்த camera பத்தலை அப்படின்னு நினச்சிங்கன்னா Redmi Note seven Pro பற்றி பார்க்கலாம். அந்த ஃபோனோட வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதோட பைனோ லிங்க்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ஃபோன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதை யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பல வீடியோ இருக்குது. நான் அருண் டெக் தமிழுக்காக மற்ற வீடியோ சந்தித்து வரை நன்றி, வணக்கம்.